நண்பர்களுக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் வெற்றி பாலன், திருவள்ளூர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம குருவை பற்றி பார்ப்போம். குரு வந்து ஒரு சுபக்கோள். அந்த குரு ஒருவருடைய ஜாதகத்தில் சுபத்தன்மையாக நன்மை வாய்ந்தவராக இருந்தால் என்றால் அவருடைய தொழில் பயணம் எப்படி இருக்கும் என்றால், அவர் வந்து ஒரு ஆசிரியர் பணியில் பணியாற்றுவார். அடுத்தது அரசாங்கத்தினுடைய தலைமை அதிகாரியாக பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு ஏற்படும். பேங்க் வங்கிகளில் ஊழியர்களாக பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவர்களுக்கு ஏற்படும். இதே குரு நெகட்டிவாக இருந்தாருன்னா இந்த பணிகள் இருப்பாங்க, ஆனால் நிறைவான ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க. அந்த பணிகளில் அவங்களுக்கு வந்து ஏதாவது தடைகள், தடங்கங்கள், பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். இது தவிர்த்து குரு நெகட்டிவாக இருக்கிறவங்களுக்கு எப்படின்னா, உடலில் வந்து வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், அந்த தொப்பைகள் விழும், உடல் பருமன் அதிகமாக ஏற்படும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து குரு நெகட்டிவாக இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். தங்கம் அவங்களால அவ்வளோ சீக்கிரத்தில் வாங்க முடியாது. அப்படி அவர்கள் தங்கத்தை ஏதாவது அடகு வைத்தாங்கன்னா அந்த அடகு வைத்த தங்கத்தை மீட்ட முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. இந்த மாதிரி இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க எல்லாருமே குருவினுடைய சாதகம் பாதகத்தை நாம் புரிந்து கொண்டு சாதகத்தை மென்மேலும் எப்படி வளர்த்துக் கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொண்டு, பாதகத்தை எப்படியெல்லாம் நிவர்த்தி செய்யலாம் என்பதை தெரிந்து கொண்டு அதன் பிரகாரம் நம் வாழ்வில் பரிகாரங்கள் செய்தோம் என்றால் அனைத்தும் சுபிட்சமாக நடைபெறும் என்பதை இந்த குருவின் விஷயத்தை ஒரு ஷார்ட்டாக சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.